ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, இந்த நாள் இனிமையான நாளாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். நாம குலதெய்வத்தை எப்படி வீட்டுக்கு கொண்டு வர்றது? நம்முடைய குலதெய்வம் தினமும் குலதெய்வ நாமத்தை நாம சொல்லி வீட்டுல விளக்கேற்றி வழிபாடு செஞ்சோம்னா அந்த குடும்பத்துக்கு வரப்போகிற கஷ்டத்தை முன்கூட்டியே குலதெய்வம் நம்முடைய கனவின் மூலமாக வந்து சொல்லும். முன்கூட்டியே நமக்கு ஆபத்து வரப்போகிறது என்பதை கனவிலாவது வந்து நம்முடைய குலதெய்வம் ஏதாவது ஒரு ரூபத்துல சொல்லும். அப்போ நாம் இந்த பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க இது ஒரு வழியா நமக்கு அமையும். குலதெய்வம் மட்டும்தான் இதை செய்ய முடியும். ஆகினால்தான் அடிக்கடி நான் சொல்லிட்டு வரேன், குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க, வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. குலதெய்வ நாமத்தை முடியாதவங்க, வெளிநாட்டுல வாழ்றவங்க, நான் எப்படி போறது அப்படின்னு சொன்னா குலதெய்வத்தினுடைய நாமத்தை, உங்களுக்கு என்ன குலதெய்வமோ, வீரையனோ ஐயனாரோ மன்னார்சாமியோ பச்சைவாழியம்மனோ என்னவோ அந்த குலதெய்வத்தினுடைய நாமத்தை சொல்லி வீட்டுல விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யணும். இந்த படம் கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை, இருந்தா ரொம்ப விசேஷம். இல்லைன்னா அந்த நாமத்தை சொல்லிட்டு விளக்கை ஏற்றிக்கிட்டு வாங்க. நமக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பா கனவுல வந்து சொல்லுவாங்க நம்முடைய குலதெய்வம். சரியா? நிறைய நிறைய பேர் வந்து குலதெய்வத்துக்கு வழிபாடு பண்ண முடியாதவங்க நம்மளை கேட்கிறாங்க. குலதெய்வமே தெரியாதவங்க என்ன பண்றதுன்னு கேட்கிறாங்க. அதுக்கெல்லாம் நிறைய வழி இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகள்ல அதுக்கான வழிமுறைகளை சொல்லித்தரேன். கண்டிப்பா நீங்க குலதெய்வத்தினுடைய அந்த அருளோட, அந்த அனுசரணையோட, குலதெய்வத்தினுடைய அந்த வாழ்த்துக்களோட நல்லா வாழ முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி உங்கள் சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய் சாய்ராம்.